அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய வேத பகுதியை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 30வது அதிகாரம் 26வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிகாயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தைப் போலவும் சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையாய் 7 பகலின் வெளிச்சத்தைப் போலவும் இருக்கும். அநேக நாட்களாக நம்முடைய இருதயத்தில் காயம் ஆறாமல் கணவன் பேசின வார்த்தை, மனைவி பேசின வார்த்தை, உன்னுடைய சிநேகிதன் பேசின வார்த்தை, அல்லது யாரோ ஒருவர் உங்களுக்கு எதிராய் பேசின வார்த்தைகள், உங்கள் கணவன் செய்த துரோகம், உங்கள் மனைவி செய்த துரோகம், நண்பன் செய்த துரோகம், இப்படி அநேக காரியங்களினாலே உங்கள் இருதயத்தில் பட்டிருக்கிற காயங்கள் ஆறாதபடிக்கு அவைகள் உங்கள் மனதிற்குள்ளே அடிக்கடி வந்து வந்து போய் கொண்டிருக்கிறதா? இந்த காயம் ஆறுவதற்கான வாய்ப்பில்லை என்கிறது போல அது தோன்றுகிறதா? ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிகாயத்தை குணமாக்கும் நாள். ஆம், இந்த காயம் ஆறாதது போல, அத்தனை ஆழமாக பதிந்த காயம் போல உங்களுக்கு தோன்றலாம். அந்த ஒரு வார்த்தையை நம்மால் மறக்க முடியாமல், அவர்கள் செய்த அந்த ஒரு காரியத்தை நம்மால் மறக்க முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த காயத்தினால் ஏற்பட்ட வலிகள் நம்மை ஆழ்த்தி கொண்டு, நம்முடைய நிம்மதியை கெடுத்துக்கொண்டு, சமாதானத்தை கெடுத்துக்கொண்டு, சில சமயத்தில் நம்முடைய சரீரத்தில் பலவீனங்களை உண்டு பண்ணிக்கொண்டு, அது உங்களுக்கும் ஒரு பின்னடைவாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு காலமாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய ஜனத்தின் அடிகாயத்தை நான் ஆற பண்ணுவேன். அந்த நாள் எப்படி இருக்கும்? சந்திரனுடைய வெளிச்சமே சூரியனுடைய வெளிச்சத்தை போல இருக்கும். சூரியனுடைய வெளிச்சம் 7 பகலை போல மிகவும் வெளிச்சமாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், ஆண்டவர் செய்கிற காரியம் அத்தனை பிரம்மாண்டமான காரியம். இந்த காயத்தை ஆற்றுவதற்கு நீங்கள் என்னென்னவோ முயற்சித்து தோற்று போய்விட்டீர்களா? கவலைப்படாதீர்கள். உங்கள் சொந்த முயற்சி பலனளிக்காவிட்டாலும், மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் செய்து செய்து தோற்று போயிருந்தாலும், ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய காயத்தை அவர் ஆற்றுவார். இன்றைக்கு ஆண்டவர் உன்னுடைய அடி காயத்திற்கு அவர் மருந்து போடுவார். அந்த காயம் தெரியாமலே போய்விடும். அந்த காயங்கள் ஒன்றும் தெரியாதபடிக்கு ஆண்டவர் காயத்தை ஆற்றுவார். இன்னும் வேதம் சொல்லுகிறது, எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் 8வது அதிகாரத்தில், அவர் கீலேயாத்தின் பிசின் தைலம், இஸ்ரவேலின் ரண வைத்தியர். அவரால் சொஸ்தமாக்க முடியாத நோயும் இல்லை. ஆகினால் எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, ஆண்டவர் உங்களுடைய காயங்களை கட்டி உங்களை ஆற்றுவார். அதனால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.